தேர்தல் வரப்போகுதுக்கா. இப்போ விஜய் என்ன கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நீங்கள் விஜய் அண்ணனுக்கு ஆதரவு தருவீங்களா, இல்லை வேறு யாருக்குன்னா தருவீங்களா?
கண்டிப்பாக விஜய்க்கு தான் கொடுப்போம் ஓட்டு.
காரணம்?
காரணம் எங்களுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஏதோ இது வரைக்கும் இல்லாத சர்வீஸ் இவரை பண்ணுவாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். மேபி இருக்கலாம், அதுக்காக அவருக்கு தான் போடலாம், ஒரு சேஞ்சுக்காக. அவ்வளோ.
Thank you.
Thank you.
யார் வராங்கன்றதெல்லாம் இல்லை, மக்களுக்கு என்ன செய்கிறாங்கன்றது மட்டும்தான் முக்கியம்.
சரி, உங்களுக்கு வந்து எந்த கட்சிக்கு இப்போ புது கட்சிக்கு?
புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்ல.
ஓகே, யார் யார் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
என்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து விஜய் ஃபேனு, விஜய்க்கு சொல்லுவேன்.
ஓகே
அது அவங்கவுங்க மக்களுடைய இது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் விஜய்க்கு பண்ணுவேன்
ஓகே, அவங்க வந்து நல்லது பண்ணுவேன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் கண்டிப்பாக மாற்றி கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க.
நினைக்கிறேன். கண்டிப்பாக. ஆமாம், ம்,
2026இல் அவருக்கு ஒரு இது கொடுக்கலான்னு நினைக்கிறீங்க.
நினைக்கிறேன் கண்டிப்பாக.
Okay okay okay, thank you.
கட்சி வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போது எடப்பாடி விஜய் அவர் வந்தாருன்னா நல்லாயிருக்கும்.
எந்த கட்சி வந்தால் நல்லாயிருக்கும்?
ஏன்னு அவரோ இல்லை சீமானோ யார் வந்தாலும் எல்லோரும் ஏழ்மையாக இருக்கிறவங்களெல்லாம் போய் பார்த்துட்டு வராங்க, செய்கிறாங்க. அதே மாதிரி நாலு இடம் போகிறாங்க வராங்க, வெளிநாடும் போகிறாங்க. இந்த பிளேஸ் மட்டும் நம்ம நாடு வரலும் இப்படியே இருக்குது. வெளிநாடெல்லாம் எப்படி இங்கே தான் பரந்து விரிஞ்சு அடைந்து இருக்குது, நல்லா வசதியாக இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் ஏழ்மையாக தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லது செய்வார்.
Okay okay, அப்போ நீங்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் விஜய் சார் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஆ கண்டிப்பாக சார், அவருக்கு தான் ஓப்பிங் பண்ணுவேன்.
நினைக்கிறீங்க.